මේ විපක්ෂ මන්ත්‍රීවරු විසිහතේ දෙකකින්වත් මේ තැපැල් වැඩ වර්ජනය ගැන මොකුත් ප්‍රකාශයක් කරෙත් නෑ. මේකේ ඉන්නවා සමගි තැපැල් සේවක සංගමයක්.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் தபால் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
මේ වැඩ වර්ජනය කරන්න වෘත්තීය සමිතියක් නැද්ද?
எனினும் நாட்டின் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் தெரிவிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் இது தொடர்பில் எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை.
එහෙම තිබිලත් රටේ ගොඩක් ප්‍රශ්න වලට විසිහතේ එකට කාලයක් කතා කරන විපක්ෂ නායකතුමාගේ පැත්තෙන් ශබ්දයක් ආවේ නෑ මේ ගැන. කොහොම වුණත් මේ ප්‍රශ්න නිරාකරණය කරගන්න නම් මේක දවස් කිහිපයකට ඉවසලා මේ මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ප්‍රශ්නට උත්තරයක් ලබා දෙන්නට ඕන.
இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்றால் பொறுமையாக இருந்து தீர்வு வழங்க வேண்டும். மத்திய தபால் பரிமாற்றத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு பதில் வழங்க வேண்டும். ஆயிரம் பேருக்கு நிரந்தர நியமனம் வழங்கவுள்ளோம்.
බඳවා ගැනීම නතර කරලා තිබුණු ආදේශකයන් දාහක් ස්ථිරකරණ කටයුතු කරගෙන යනවා.
இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கு வாகனம் கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
තව ආදේශකයන් දාහක් බඳවා ගන්නවා. මිලියන දෙසිය පනහක වාහන ගන්න කටයුතු කරගෙන යනවා.
புதிதாக தபால் நிலையங்கள் நிர்மாணிக்கப்படும். அதேபோன்று மீள் நிர்மாண பணிகளும் முன்னெடுக்கப்படவுள்ளன.
අලුතෙන් තැපැල් කාර්යාල ඉදි කරනවා. රෙනෝවේෂන් වලටත් මිලියන හයසියයක් යොදලා තිබෙනවා.
இதற்காக அறுநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. தபால் திணைக்களம் டிஜிட்டல் மயப்படுத்தப்படவுள்ளது.
නවීකරණය කරනවා, ඩිජිටලයිස් කරනවා තැපැල් පද්ධතිය. මෙහෙම කරමින් තිබියදී මේ වෘත්තීය සමිතිය මෙතන ඉන්නේ කවුද?
அவ்வாறு உள்ள போது தொழிற்சங்கங்கள், இங்குள்ள தொழிற்சங்கங்கள் யார் என்று பாருங்கள்.
ශ්‍රී ලංකා නිදහස් වෘත්තීය සමිතිය.
ஸ்ரீலங்கா சுதந்திர தொழிற்சங்கம், இவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று தெரியும்.
දන්නවා මොන පක්ෂෙද කියලා.
ஐக்கிய தேசிய தொழிற்சங்கம், ஐக்கிய தொழிற்சங்கம், இவர்கள் அனைவரும் இணைந்து தபால் சேவையை நிறுத்தியுள்ளனர்.
එක්සත් ජාතික වෘත්තීය සමිතිය, සමගි තැපැල් වෘත්තීය සමිතිය. මේ අය එකතු වෙලා අද මේ තැපෑලේ වැඩකටයුතු යම් ප්‍රමාණයක් නතර කරලා තියෙනවා.
மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.
විශේෂයෙන් මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ප්‍රධාන ඉල්ලීම් දෙකයි.
மேலதிக நேர கொடுப்பனவினை கோருகின்றனர். மேலதிக நேர கொடுப்பனவினை இவர்கள் பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இங்கு பேசினால் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்படும்.
එකක් රාජ්‍ය සේවයේ පොදු පිළිගත්ත අතිකාල ඒක පිළිගන්න බෑ, ඊට වඩා වැඩියෙන් දෙන්න කියලා. ඒක කරන්න බෑ.
மேலதிக நேர கொடுப்பனவு வழங்குவதற்கு கைவிரல் அடையாள பதிவு தேவைப்படுகின்றது.
මෙතන අතිකාල ගන්න විදිය කතා කරොත් ගරු මන්ත්‍රීතුමා මේ තැපැල් සේවයට ලැජ්ජා වෙන මහත්තයා.
சில இடங்களில் உள்ள தபாலகங்களில் ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் காணப்படுகின்றது.
ඒ වගේම අතිකාල වැඩි කරලා තියෙනවා.
இவ்வாறான சூழ்நிலையில் மத்திய தபால் பரிமாற்றத்தில் ஏன் அந்த மெஷினை பயன்படுத்த முடியாது?
අතිකාල දෙන්න යනකොට ෆින්ගර්ප්‍රින්ට් එක ඕන. ඉතින් තැපෑලෙන් ඉන්න සේවකයෙක් කොටසක් ෆින්ගර්ප්‍රින්ට් මැෂින් එක පාවිච්චි කරනවා පාලන කාර්යාලවල.
இரண்டாம் நிலை ஊழியர்களின் மேலதிக நேர கொடுப்பனவு மணித்தியாலத்திற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுகின்றது.
ඇයි මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ කට්ටිය පාවිච්චි කරන්න බැරි?
அதனை இருநூற்று முப்பத்தி நான்கு ரூபாவாக அதிகரித்துள்ளோம்.
දෙවන පෙළ තැපැල් සේවා නිලධාරියෙකුගේ රුපියල් එකසිය හැට අටට තිබුණු ඕටී පැය රුපියල් දෙසිය තිස් හතරට වැඩි කරලා තියෙනවා.
இரண்டாம் நிலையில் உள்ள சிரேஷ்டத்துவம் வாய்ந்தவர்களுக்கு மேலதிக கொடுப்பனவாக இருநூற்று ஐம்பத்தி நான்கு ரூபாய் வழங்கப்பட்டது. தற்போது முன்னூற்று எழுபது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
එහෙම දෙවන පෙළම ටිකක් ජ්‍යෙෂ්ඨ කෙනෙක්ගේ රුපියල් දෙසිය පනස් හතර තිබුණු ඕටී එක රුපියල් තුන්සිය හැත්තෑවට වැඩි කරලා තියෙනවා.
முதல் நிலை ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு இருநூற்று இருபத்தி ஆறு ரூபாவாக காணப்பட்டதுடன் அது தற்போது முன்னூற்று இருபத்தி நான்கு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
පළවෙනි පෙළ තැපැල් සේවක නිලධාරියෙක්ගේ ඕටී පැයක් රුපියල් දෙසිය විසිහය තිබ්බ එක රුපියල් තුන්සිය විසිහතරක් වෙනවා.
முதல் நிலை சிரேஷ்ட ஊழியர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவு முன்னூற்று மூன்று ரூபாய் நானூற்று முப்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ඒ පළවෙනි පෙළම ජ්‍යෙෂ්ඨ නිලධාරියෙක්ගේ රුපියල් තුන්සිය තුන රුපියල් හාරසිය තිස් නවය වෙනවා.
இவ்வாறு இவர்களின் மேலதிக கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும்.
එතකොට මෙහෙම වැඩි කරලා තිබියදී භාණ්ඩාගාරයේ මුදල් අපි වියදම් කරනකොට ඒකට වගකීමක් තියෙන්නට ඕන. ඔව් මේ මේවා ගණන් හදන්නේ දෙදහස් විසිහතේ ජනවාරි වල අතට ලැබෙන මූලික වැටුපට තමයි අප්‍රේල් මාසේ ඉඳන් ඕටී ගණන් හදන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்கு பில்லியன் நானூறு மில்லியன் ரூபாய் தபால் திணைக்களத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியில் எழுபது வீதம் சம்பளத்திற்கும் மேலதிக நேர கொடுப்பனவிற்கும் செலுத்தப்படுகின்றது.
එහෙම තිබියදී ඊටත් වඩා වැඩි ඕටී ඉල්ලනවා නම් ඒක දෙන්න හැකියාවකුත් නෑ.
கைவிரல் அடையாள பதிவிற்கு ஒத்துழைத்து இந்த மேலதிக நேர கொடுப்பனவு ஏற்றுக்கொள்வார்களாயின் அவர்களின் ஏனைய பதினேழு கோரிக்கைகளில் ஏதேனும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அது தொடர்பில் கலந்துரையாட முடியும்.
ගිය අවුරුද්දේ දෙදහස් හතරේදී අපි රුපියල් බිලියන හතරක් මිලියන හාරදාහක් භාණ්ඩාගාරයෙන් වැඩිපුර අරගෙන තිනවා තැපැල් දෙපාර්තමේන්තුව ඇතුළේ. තැපැල් දෙපාර්තමේන්තුව මේ මහන්සි වෙලා උපයන මුදල් වලින් සියයට හැත්තෑවක් විතර යොදවන වැටුප් වලට අතිකාල වලට.
நேற்று லுடுகம்வெஹர பகுதியில் தபால் ஊழியர் ஒருவர் அரைக்குறையாக அணிந்து கொண்டு வந்திருந்தார். அவரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
විශේෂයෙන් මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ඇඟිලි සලකුණු තැබීමට එකඟ වෙලා මේ ඕටී එක පිළි අරගෙන ආවහම ඉතුරු ඉල්ලීම් දාහතේ තිබෙන මොනවා හරි අඩුපාඩුකම් ප්‍රමාදයන් තියෙනවා සාකච්ඡා කරන්න පුළුවන්.
அதேபோன்று எரிபொருள் கொடுப்பனவினை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம். இவை அனைத்தும் மேற்கொண்டுள்ள நிலையில் அரசியல் தேவைகளுக்காக பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இவர்களின் கோரிக்கைகளை நோக்கும் போது அவை எமக்கு நன்றாக புலப்படுகின்றது.
මේ ඊ අර බාගෙට ඇඳගෙන ඇවිල්ලා පෝස්ට්මන් කෙනෙක් ඒ නිලද එක කෙනෙක් පොඩි ෂෝ එකක් දැම්මනේ ලුණුගම්බේර පැත්තේ ප්‍රාදේශ සභාව.
பதினேழு கோரிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தயாராக உள்ளோம். எனினும் அந்த இரண்டு விடயங்களையும் ஏற்றுக்கொண்டு வர வேண்டும்.
දේශපාලන අවශ්‍යතාව වෙනුවෙන් මෙහෙවන වැඩ වර්ජනයක්.